Hi, this is Naveenika designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் 11ஆம் இடம் லாபஸ்தானம். சனி பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சனி பகவான் சசயோகத்தில் இருக்கிறாரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஜென்ம சனியாக இருந்தாலும் அவர் வந்து ஆட்சி பெற்று ராசியில் இருக்கிறாரு, வக்கர நிலையில் இருக்கிறாரு. நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு, விரைய ஸ்தானத்தை நோக்கி ஒரு மூமெண்ட்டில் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து நல்லா இருக்குது. சனி பகவான் வந்து பூரட்டாதி 1ஆம் பாதம் எடுத்திருக்கிறாரு, நட்சத்திர பயிற்சி. பொதுவாக ஒரு சனி பகவான் வந்து ஒரு நட்சத்திர பாதத்தில் கடக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆகும், சரியா? ஆனால் வக்கர கதியில் கடக்கும்போது கொஞ்சம் வேகமாக கடப்பார். அவர் நார்மலாக கடக்கும்போது 3 மாதம் 15 நாட்கள் இப்படி இந்த ரேஞ்சில் கடப்பார். ஏன்னா அவர் வந்து 9 பாதங்கள் ஒரு நட்சத்திர ஒரு ராசியில் 9 பாதங்களை கடக்கிறதுக்கு 30 மாதங்கள் ஆகும். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு நட்சத்திரத்தை பாதத்தை கடக்கிறதுக்கு 3 மாதம் 10 நாள் 12 நாள் ஆகும் கூடுதலாக. ஓகே நேயர்களே, இந்த அமைப்பில் இப்போ ஒரு வக்கர கதியில் இருக்கிறாரு. வக்கர கதியில் வந்து அவர் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து பூரட்டாதி 1ஆம் பாதம் வந்துட்டார். 3ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம் வந்துட்டார். அடுத்து சதயம் போவார். சதயத்தில் போய் சதயம் 4ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் 15ஆம் தேதி. இந்த இடைப்பட்ட காலத்தில் இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. குருவுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. குரு வந்து உங்கள் ராசிக்கு ரொம்ப நல்ல கிரகம்தான். நம்ம கும்பராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரனுக்கு அடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா 2 ஆதிபத்தியத்துக்கு வந்து நல்ல ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரர் குரு. 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுக்கு குடும்பம் நல்லா இருக்கணும், கையில் காசு பணம் இருக்கணும், சொல்கிற பேச்சை மற்றவங்க கேட்கணும். இது பெரிய விஷயம். இதுதான் நிறைய பேருக்கு நடக்க மாட்டேங்குது. நம்ம பேச்சை மற்றவங்க கேட்கணும், நம்மளை புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு வந்து ஒரு மதிப்பு வந்துடும், நம்ம சைன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம பேச்சு எடுபடணும். அந்த பேச்சு எடுபடுறதுக்கு வந்து குரு தான் வருவார். அதுபோல் குடும்பத்துக்கு உங்களோட இன்வால்மெண்ட்டுக்கு குரு தான் வருவார். உங்கள் பணப்புலத்துக்கும் குரு தான் வருவார். கோச்சார ரீதியாக, அதாவது கும்பராசிக்கு சொல்கிறேன் நான். இங்கே கும்பராசியில் வேறு லக்கணத்தில் பிறந்திருக்கலாம். லக்கணத்தில் பிறந்ததுக்கு கொஞ்சம் மாறுபாடு இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ராசிங்கிறது முக்கியமானதான், இன்றியமையாதது. ஒரு மனிதனுக்கு உடல் ரொம்ப முக்கியம். உயிர், ஆத்மா, ஜீவன் உள்ளுக்குள்ளே இருந்தாலுமே அது விதியின் என்று சொன்னாலுமே மேலே வந்து உடல் தான் நமக்கு வந்து மதி, சரியா? உடலும் மனமும் தான் மதி. அதான் சந்திரன் என்ற இடம் ராசின்னு வர்ணிக்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து குரு வந்து 2 11 கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. கும்பராசிக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஒன்றும் பெருசாலாம் வந்து கெடு பலன்கள்லாம் கொடுக்க மாட்டார். இப்போ வந்து சனி பகவானுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. அப்படி சொல்கிறத காட்டிலும் குருவுக்கு கேந்திரமாக சனி பகவான் இருக்கிறாரு. இதுதான் சரியான வார்த்தை. குருவுக்கு வந்து 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
கடந்த ஒரு 1.5 மாதமாக குரு செவ்வாய் பிடியில் இருந்தார். குருமங்கள யோகமாக இருந்தாலுமே அது கும்பத்துக்கு வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா குரு வந்து எப்பயுமே இயல்பாக இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய்ங்கிற பாவகரம் சேர்ந்துடுச்சுன்னா தன்னுடைய அந்த இயல்பு நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். செவ்வாவை சுபத்துவப்படுத்திட்டு இவர் கொஞ்சம் பின்தங்கி தான் இருப்பார். அவருடைய இயல்பு நிலை குறையும். அதாவது ஒரு மனிதன், ஒரு நல்ல மனிதன், இயல்பானவே நல்லவர். அவர் தனிப்பட்ட முறையில் இருந்தார்னா அவரோட சிந்தனையில் இருப்பார். தன்னுடைய சொந்த சிந்தனையில் இண்டிபெண்ட்டாக இருப்பார். அவர் சில நேரங்களில் ஒரு ஆகாத ஆள் கூட சேர்ந்து இருக்கிறாரு, சகவாசம் சரியில்லாத ஒருத்தங்க கூட சேர்ந்து இருந்தாருன்னா மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பார். அதுக்காக பைத்தியமாக இருக்க மாட்டார், வேறு ஒரு சிந்தனையில் இருப்பார். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தன் நிலைப்பாடை கொஞ்சம் மாற்றி இயல்பு நிலை மாறி இருப்பார். அது மாதிரி தான் குரு இயல்பு நிலை மாறி இருந்தார். குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க செவ்வாய் சேர்ந்தானா. பட் என்ன இருந்தாலும் குரு இயல்பு நிலை மாறி தான் இருந்தார். இப்போ இயல்பு நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார், நல்ல நிலைமையில இருக்கிறார். அந்த செவ்வாய் செவ்வாயத்துலேருந்து வெளியே வந்துட்டார். செவ்வாய் வந்து கும்பராசிக்கு மாரகாதிபதி தான், 3 குடைவன் அல்லவா, மாரகாதிபதி தான். இப்போ வந்து குரு இயல்பு நிலையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி இயல்பு நிலையில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோச்சாரத்தில் குரு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா சொந்த பந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். கடந்த மே மாதத்துலேருந்தே உங்களுக்கு அந்த பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க. சொந்த பந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள், சகோதர விஷயத்தில் சில கலகம், அதுபோக வந்து குடும்பத்தில் சில இடர்பாடுகள், சில பிரச்சனைகள், துக்கம் இதெல்லாம் இருந்திருக்கும். தாய் வழி விஷயத்துலேயும் சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்த போதிலும் குரு வந்து இப்போதைக்கு தனிமையில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அவர் வந்து சனி பகவானுக்கு கேந்திரமாக வராரு. சனி பகவானுக்கு 4ஆம் இடத்துல இருக்குது, சூப்பர் தான். பொதுவாக ஒரு கிரகத்துக்கு கிரகம் கேந்திரமாக வரும்போது அந்த கிரகம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? இப்போ சனி பகவானுக்கு கேந்திரமாக குருவும் இருக்கிறாரு. அதுபோல் சனி பகவானுக்கு கேந்திரமாக சூரியனும் புதனும் வராங்க. இதில் புதன் உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம்தான். 5, 8 குடையவன், அதிர்ஷ்டகாரகன். கும்பராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் தொடங்கணும்னா அதுக்கு வந்து புதன் தான் முக்கியம். அதுக்கடுத்து வந்து சுக்கிரன் ராஜயோகாதிபதி, 4, 9 குடையவன், சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. சுக்கிரன் இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, மறைஞ்சு நீசமாகி கேது கூட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. ஒரு கலப்பு பலன்களை தான் கொடுப்பாரு. பொதுவாக 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிரனுக்கு வந்து கோச்சாரத்தில் 8ஆம் இடம் மறைவு கிடையாது. சரியா? வாழ்க்கையில் வசதி இருக்கும், பெண்களால் சுகம் இருக்கும், பெண்களோட ஸ்பரிசம் நல்லாயிருக்கும். சரியா? அதனால் நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. அது தாயாக இருக்கலாம், தமக்கையாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், மற்ற பெண்களாக இருக்கலாம். பெண்கள் விஷயத்தில் ஒரு இன்பம் இருக்கும். செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கும்பராசிக்கு அது இருக்குது. அதுபோக வந்து குருவும் வந்து கேந்திரமாக இருக்கிறாரு, சனியும் சனிக்கு சூரியனும் புதனும் கேந்திரமாக இருக்கிறாங்க. புதன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். 7ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். நேற்று தான் அடைஞ்சிருக்கிறாரு. நேற்றுங்கிறது என்ன, 28/8/2024 ஆவணி 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி வெளியே வந்துட்டார். வக்கர நிவர்த்தி ஆகி 7 நிலைக்கு வந்துட்டார். இன்னும் 22/9/2024 வரைக்கும் நல்ல நிலைமையில் இருப்பார்.
அடுத்து வருகிற செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் புதன் 7ஆம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். இதனால் உங்களுக்கு என்ன சார் பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா இருக்குங்க. 7ஆம் இடத்துல புதன் அருமையாக இருக்கிறாரு. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், பெண்களால் சுகம் இருக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும், இனிக்கும் தித்திக்கும் சுவைக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், நண்பர்களால் உதவி இருக்கும், சொந்த பந்தத்துக்கு கூட ஒரு இணக்கம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும். சரியா? வக்கிர சனியை வந்து புதன் பார்க்குறாரு, வக்கிர நிவர்த்தியான புதன் பார்க்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் கூட இணைந்து புதாதித்ய யோகம் கொடுக்குறாரு. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். உங்கள் மனைவியோ கணவனோ கொஞ்சம் ஆளு மேலே இருப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அப்படி எடுத்துக்கோங்க. உங்கள் கணவனோ மனைவியோ ஒரு ஆளுமை அதிகாரத்தில் இருப்பாங்க. அவங்களோட செயல்பாடு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரியா? அந்த விஷயம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் இவ்வளோ நாளாக கும்பராசியில் தாப்பனுக்கும் மகனுக்கும் ஆகாம இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ஏன்னா புதன் வக்கர கதியிலிருந்து சூரியனை சுபத்தப்படுத்திடுவார். அதனால் சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் சமசப்த பாறையில் இருந்த சங்கடங்கள்லாம் சரியாக போய் கும்பராசியில் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் இடையில இருந்த அந்த முட்டல் மோதல் பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்லபடியாக இருக்கும். வருங்காலம் வசந்தமாக இருக்கும். ஓகே, அடுத்து செவ்வாய் வந்து இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னா என்ன, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கனால தகப்பன் வழி சொத்துக்கள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். பிள்ளைகள் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்துக்கு கொஞ்சம் செவரையமாகத்தான் இருக்கும். சரியா நேரில்? அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இப்போதைக்கு குரு புதன் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. 3 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. ராசிக்கு 5 8 குடையவன் ராஜ யோகாதிபதி லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இப்போ குரு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. சாரி, சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வந்திருக்கிறாரு. சப்ஜெக்ட் வந்து சனி பகவானுக்கு தான். நான் மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடை சொல்கிறதுக்கு தான் மற்ற கிரகங்களை கொஞ்சம் ரீடு பண்ணேன். நான் அப்பப்போ Bodhi Jothidamத்தில் பொதுவாக எல்லா கிரகத்தையும் சொல்லிடுவேன். சரியா? கட்டம் இல்லாமல் பேசுகிறதே கிடையாது. நம்ம வந்து கட்டத்தை அப்சர்வேஷன் பண்ணி தான் பேசுகிறது. இன்றைக்கி வந்து 29/8/2024 ஆவணி 13 திருவாதிரை நட்சத்திரம். சந்திரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 6 கூட 5ஆம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கி தேதிக்கு வந்து நிறைய பேருக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும், அதிர்ஷ்ட குறைவாக தான் இருக்கும். சரியா? இன்னும் ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். 29 30 2 நாள் சரியில்லை கும்பராசிக்கு. அதுக்கடுத்து சந்திரன் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாரா நல்லாயிருக்கும். 6ல் சந்திரன் இருக்கலாம் கோச்சாரத்தில், கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. சரியா? இப்படி தான் பலன்கள் மாறுபடும். இது போக வந்து நான் வந்து கும்பராசிக்கு வந்து செப்டம்பர் மாதம் இன்னொரு வீடியோ போடுவேன் நான். செப்டம்பர் மாதம் யோகமான நாட்கள் என்ன, ராஜயோக நாட்கள் என்ன? ராஜயோக நாட்கள்னால் உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்குமே குரு பலம் உள்ள நாட்கள் தான் யோகமான நாட்கள். அந்த குரு பலம் உள்ள நாட்கள் வந்து வரும், எல்லா நட்சத்திரத்துக்குமே வரும். அதே மாதிரி உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துக்கு என்றைக்கு வருதுன்னு நான் சொல்லுவேன். அதுபோல் மற்ற நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும் அதை வந்து பலன்களையும் சொல்லி அதுக்குண்டான வழிபாடும் சொல்லுவேன். அந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. அந்த வீடியோ எப்படி நடந்துட்டாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அன்றாட பொருள் கரெக்டாக போகும்.
நிறைய நேரம் அந்த வீடியோ போடுங்க சார்னு கேட்குறாங்க. நான் போடுறேன். நான் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த வீடியோ போடுறேன். 15 நாள் தொகுப்புன்னு போடுறேன். செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் எப்படி இருக்கும் அதை போடுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 3 வீடியோ தான் போடணும். நிறைய சப்ஜெக்ட் கண்டென்ட் இருக்குது. சில நேரம் போட முடியல, அது வந்து கொஞ்சம் கிளப் ஆயிடுது. சரியா, அந்த டேட் கரெக்டாக வர மாட்டேங்குது. இருந்தாலும் கும்பராசிக்கு போடுறேன். கும்பராசிக்கு நான் ஒரு கான்சன்ட்ரேஷன் ஏன் கொடுக்குறேன்னா, ஏழரை சனியில் இருக்கிறீங்க, ஜென்ம சனியில் இருக்கிறீங்க, நிறைய அழுத்தத்தில் இருக்கிறீங்க, ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறீங்க. அது இந்த மொதல் சுற்றில் இருக்கிறவங்க, 30 வயசு கீழே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க. படிக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு போகிறவங்க, திருமண வாய்ப்பில் இருக்கிறவங்க, திருமணத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட டார்ச்சராக இருக்குது. எங்கிட்டு போனாலுமே ஒரு இதாக தான் இருக்குது. அதுபோல் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, பரவாயில்ல, ராகு ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ராகு சுபத்துவம் ஆயிட்டாருங்க. அது கூடுதல் தகவல். சுக்கிரன் பார்வைக்கு வராரு. நீச சுக்கிரனாக இருந்தாலுமே குரு பார்வை பெற்ற சுக்கிரன் பார்வைக்கு வர்றதுனால கொஞ்சம் குடும்பத்துலேயும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியா? அதுபோல் குடும்பாதிபதி சாரத்திலையும் சனி பகவான் போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ சனி பகவான் நட்சத்திர பயிற்சி மாறினது வந்து நல்ல ஒரு உச்சத்தை தொடுது. அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். சரி, அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. நல்ல வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. குடும்பத்திலையும் சரி, உங்கள் பேச்சுவார்த்தையிலையும் சரி, வருமானத்திலையும் சரி ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக விவசாய தொழில் பண்ணுறவங்க, கட்டுமான துறையில் இருக்கிறவங்க, கூலி தொழில் பண்ணுறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, பேங்கிங் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, டீச்சர் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, வட்டி கொடுத்து வாங்குறவங்க, பணம் முதலீடு பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 4, 9 கூடியவன் 8ஆம் இடத்துல இருக்கிறது. தகப்பன் தாய் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், அது வராதுன்னு சொல்ல முடியாது. அதனால் தாய் தகப்பன் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. ஆயிரம் தான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சில லாபங்கள் யோகங்கள் இருந்தாலுமே தாய் தந்தை உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. 4, 9 கூடையவன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது. அவங்க விஷயத்தில் சில சங்கடங்களை கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு எதனாச்சும் சில தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதோ தொந்தரவு வந்துச்சுன்னா உடனே அந்த ட்ரீட்மெண்ட்டை பாருங்கள். அதுபோக செவ்வாய் வந்து 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ மூத்த சகோதர விஷயத்தில் சில லாபங்கள் இருந்தாலுமே அவர் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். தனிப்பட்ட முறையில் அவருக்கு சில செலவுகள் இருக்கும். அதனால் அவரையும் சொல்லி கொஞ்சம் சரி பண்ணுங்கள். உங்களுக்கும் சில செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்த போதிலும் 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, சுப செலவு தான் இருக்கும். அந்த சுப செலவையும் செவ்வாய் பார்க்குறதுனால அந்த சுப செலவு வந்து வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அது எப்படின்னா பணம் அப்படியே கரையும். அது இந்த ஆவணி மாதம் வந்துருச்சு, அடுத்தடுத்து முகூர்த்தம் இருக்கும், கல்யாணம் நிறையா இருக்கும். ஒரு வீட்டுக்கே வந்து 5 பத்திரிக்கை வந்துடும், 5 பத்திரிக்கை வந்துடும். ஒரு பத்திரிக்கைக்கு 500 ரூவா செய்கிறா இருந்தாலுமே 2500 ரூவா செலவாயிரும். போயிட்டு வர பஸ் செலவு, அன்றைக்கி ஒரு நாள் எடுத்த லீவு, அப்படி இப்படி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு சாதாரண நிலையில் இருக்கிறவருக்கு வந்து 1000 ரூபா லாஸ் ஆயிரும். லீவு போடணும், இல்லைன்னா பெர்மிஷன் வாங்கணும், மொய் செய்யணும், அலைச்சல் இருக்குது, இதெல்லாம் பார்த்தோம்னா 1000 ரூபா போயிடும். ஸோ இந்த செலவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? உங்களால் போக முடியலன்னா வீட்டில் போக சொல்லுங்கள். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிக்கோங்க. சுப செலவு நிறைய வருது உங்களுக்கு. இந்த இன்றைக்கி தேதி ஆவணி 13 தான், இன்னும் ஒரு 17 18 நாள் இருக்குது. ஆவணி மாதம் முழுக்க முகூர்த்தம் தான், புரட்டாசி மாதம் ஒன்றும் இருக்காது. ஸோ உங்களுக்கு இந்த சுப செலவு நிறைய வரும். சுப செலவுனா என்ன? கல்யாண செலவு தான். உங்கள் குடும்பத்திலையும் கல்யாணம் நடக்கலாம், உங்களுக்கு வேண்டிய ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் போகலாம். அதுபோக மற்ற சில சுப செலவுகள், அது திருமணமோ வேறு சடங்கோ, காது குத்தோ, மொட்டை அடிக்கிறதோ, வேறு இது பெண்கள் அந்த பூ பொய்தல் ஆகிறது, இது இப்படி எத்தனையோ இருக்குது. சரியாக? பெருகால செலவும் கூட சொல்லிக்கலாம். ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சுப செலவுங்கிறது நிறைய இருக்குது. குடும்பத்தோடு கொண்டு போய் சினிமாவுக்கு போனாலும் சுப செலவு தான். குடும்பத்தோடு எங்கேயாச்சும் பிக்னிக் போனாலும் சுப செலவு தான். அப்படி பல செலவுகள் வரும், கவனமாக இருங்க. இருந்த போதிலும் நிலைமையை சமாளிப்பீங்க. வருமானம் ஒரு பக்கம் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் வந்து பூரட்டாதி 1ஆம் பாதம் எடுத்ததுனால வருமானத்தை நல்லா கொடுப்பாரு, அதில் தொய்வு இருக்காது. நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. இந்த ஏழரை சென்னையில் இப்போதைக்குள்ள கிரக நிலைகளை பார்க்கும்போது, ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல விதமாக தான் இருக்குது. நீங்கள் எந்த லக்கணத்தினாச்சும் பிறந்துக்கோங்க, என்ன தசாபுத்தினாச்சும் நடக்கட்டும், கோச்சாரத்தில் நல்லா இருக்கிறதுனால ஈடு கொடுப்பீங்க. எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் தாங்கி கொஞ்சம் ஈடு கொடுப்பீங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. சரியா? சரி, பலன்கள் எடுத்துட்டோம்னா அந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போனதுனால அதிர்ஷ்டம் கை கூடும். அதிர்ஷ்டம் அதாவது தொட்டகாரியம் தொடங்க காரிய அனுகூலம் இருக்கும். அட் ப்ரெசென்ட் நீங்கள் எதில் மூவ்மெண்ட்டில் இருக்கிறீங்க அந்த மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு சாதகமாக போகும். டக்கு டக்குன்னு வேலைகள் முடியும். பதவி உயர்வு கிடைக்கும். பதவினா யாருக்கு? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு தான். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி. அரசு உத்தியோகத்தில் கூடுதல் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் புதன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அறுவைக்கு அது நல்லது தான். 10ஆம் இடத்துக்கு கேந்திரமாக வேறு வராரு, ஒரு வைக்கு நல்லதான். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வேறு குரு பார்வை இருக்குது. ஸோ அரசு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. தொழிலில் வந்து ஃபினான்ஸ் கண்டிஷன் நல்லாயிருக்கும். தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா இருப்பீங்க. நல்ல முதலீடை பெருசாக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதை வந்து சிறப்பாக கொண்டு போங்க. இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கே அதில் ஒரு இது தெரியும். அந்த பழைய ஃப்ரிக்ஷன்லாம் போயிடும். கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக இருப்பீங்க, கொஞ்சம் சகஜமாக போயிட்டுருக்கும், வித்தியாசம் தெரியும். இந்த அன்றைக்கி ஆவணி மாதம் ஆயிடுச்சு, ஆவணி 13 ஆகிப்போச்சு. வருகிற நாட்களில் நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். பண பிரச்சனை இருக்காது, பண பிரச்சனை இருக்காது. அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு மீது ஆசைப்பட்டாலும் பண பிரச்சனை இருக்க தான் செய்யும். நான் சொல்கிறது ஒரு ரீசனபிளாக தான் சொல்லுவேன். சரியா? பண பிரச்சனை இருக்காது, தேவைக்கு இருக்கும். ஆசைகள் வந்து அர்த்தமுள்ள ஆசைகள் இருந்தால் எல்லாமே நல்லபடியாக தான் இருக்கும். நம்மளோட ஆசைகள் வந்து அர்த்தமற்ற ஆசைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு தீர்வே கிடையாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலத்தில் இருக்கிறவனுக்கு எந்த முடிவுமே இருக்காது. அதனால் அர்த்தமுள்ள அமைப்பில் ஒரு ரீசனபிளாக ஒரு ரிலையபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனை தீரும், கட்டுக்குள் இருக்கும். கடன் வாங்க முடியாத, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது, கட்டுக்குள்ளே இருக்கும். கட்டுக்குள்ளே நம்ம தான் வச்சுக்கணும். ஜோதிடம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஜாதகம் ஒன்று சொல்லுது, தசாபுத்தி ஒன்று சொல்லுது, கோச்சாரத்தில் ஒரு பலன் ஒன்று சொல்லுது. அது நல்லதோ கெட்டதோ, ஆனால் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். சரியா? பட் அந்த யோசித்து நல்லபடியாக இருக்கிறதுக்கும் கிரக நிலையில் நல்லா இருக்கணும். சரியா?
அதுக்கும் அமைப்பு இருக்கணும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நம்ம நிலைமை இப்படி இருக்குது, நம்ம செலவு நிறைய பண்ணக்கூடாது, பணத்தட்டுப்பாடு வந்துடும், இருக்குது இருக்க பிடிச்சிக்கணும், கெட்டியாக வச்சுக்கணும், பண விஷயத்தில் வந்து கெட்டியாக இருக்கணும். இதை தலையை விட்டுட்டு இதை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது. அதனால் முதல்ல விட்டுறாதீங்க, சிக்கனமாக இருங்க, நல்லபடியாக இருக்கும். இந்நேரம் பணம் வரவு கொஞ்சம் நல்லா இருக்கும், சிக்கனமாக வச்சுக்கோங்க. சரியா? இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி முடியல, ஜென்ம சனி முடியல, இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. சனி பகவானுடைய ஆதிக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. அதனால் இந்த இடைப்பட்ட காலம் ஒரு நிவாரணம் மாதிரி தான். சரியா? இந்த நிவாரணத்தில் கிடைக்க வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கி பந்துசாக வச்சுக்கோங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லபடியாக இருங்க. வேறு கூடுதல் என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பணப்பிரச்சனை தீர்க்கு ஒரு பைசலாகும், ஒரு தீர்வுக்கு வரும். சொத்து செல்வம், அதாவது எப்படின்னா சொத்து பத்து வாங்குறதுக்கு கொஞ்சம் கையிருப்பு இருக்கும். இருக்கிற காசை வச்சு எதனாச்சும் நீங்கள் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். பொம்பளை பிள்ளை இருக்கா வீட்டில், அதுக்கு ஒரு நகை நட்டு வாங்கலாம். மூக்குத்தி, கழுத்துக்கு ஒரு செயின், இது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஹோம் அப்ளிகேஷன்ஸ் பொருட்கள் வாங்கலாம். ஒரு 2 சென்ட் இடம் வாங்கி போடலாம். இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு திட்டமான பட்ஜெட்டில் சில செலவுகள் செய்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்கும். பெரிய லெவல்லாம் ப்ராஜெக்ட் பண்ண முடியாது, ஒரு திட்டமான அமைப்பில் கொண்டு போகலாம். ஏன்னா பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த ஏழரை சனியில் செய்ய முடியாது. சரியா? அதுக்கெல்லாம் இந்த நாட்கள் வரணும். ஏன்னா செவ்வாய் பார்வை வேறு இப்போ விரைய சாரத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் விரையம் ஆகிட்டு தான் இருக்கும், லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ செவ்வாய் பயிற்சி, அடுத்த பயிற்சி நல்லாயிருக்கும். வருகிற அக்டோபர் 20க்கு மேலே இன்னும் கூடுதல் சிறப்பாக இருப்பீங்க. ஸோ வருங்காலம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அடுத்தடுத்து வருகிற காலங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும், வளப்பாக இருப்பீங்க. அதுக்கு போய் ஒரு முன்னோட்டமாக ஒரு அச்சாரமாக தான் அந்த ரீடிங் சொல்கிறேன். பொதுவாக போதி ஜோதிடத்தில் நான் சொல்லிடுவேன், அட் பெர்சன்ட் மட்டும் சொல்ல மாட்டேன். ஒரு 2 மாதத்துக்கு பின்னாடி எப்படி இருக்கணும் அதையும் கொஞ்சம் யூகத்தை பார்த்து சொல்லிடுவேன். ஏன்னா ஜோதிடமே அதான், நிகழ்காலத்தை நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கிறதா ஒரு ஜோதிடரோட கடமை. செவ்வாவுடைய அடுத்த பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 3, 10 கூடியவன் 6ஆம் இடத்துக்கு வரதுனால தொழிலில் நல்ல ஒரு புரட்சி பண்ணுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் வரும். அதோடைய முகாந்திரம் இப்போயே நல்லபடியாக இருக்குது. சரியா? சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வருவார். அடுத்த ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வருது மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல அமைப்பை கொடுப்பார். சரியா? கஷ்ட காலம்லாம் ஓரளவுக்கு கழியுது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். ஓவர் நைட்டெல்லாம் பெருசாக சாதிக்க முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ரிலீஸ் ஆகும். கவனமாக பார்த்துக்கோங்க. வழிபாடு எதை சார் பண்ணலாம் அப்படின்னா, வழிபாடு முருகப்பெருமானை கும்பிடுங்க. சரியா? முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. கந்தேச கவசம் படிங்க. படிக்க முடியலன்னா தினமும் கேளுங்க. யூடியூப்லேயே இருக்குது. யூடியூப் எல்லார் கையிலும் ஃபோன் இருக்குது இன்றைக்கி. யூடியூப்பில் கந்தேச கவசம் போட்டு கேளுங்க, காதால் கேளுங்க, அதை பாராயணம் பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை, அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
நல்லபடியாக பாருங்கள். சரியா? நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ரத்தன சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப எல்லாம் பெருசாக சொல்லலை. இதுவே 17 நிமிஷம் ஆகிப்போச்சு. பலன்கள்ங்கிறது இதுதான். கிரக நிலைகளை வச்சுட்டு அந்த கிரக நிலைகளுக்கு கரஸ்பாண்டிங்காக சொல்கிறது தான் பலன்கள். சும்மா வார்த்தை ஜோடனை ஜாடனை சொல்கிறதெல்லாம் பலன்கள் இல்லை. அதை யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம், யாரும் வந்து யாரும் கேட்க போகிறது இல்லை, என்னையா நீ சொல்லிட்டு போகிறேன்னு. ஆனால் அந்த கிரகத்துடைய அமைப்பை வச்சு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் உண்மையான பலன்கள். அந்த கிரகத்தை வந்து அந்த கிரகம் எப்படி இருக்குது, அந்த டேட்டு ஸ்பெசிஃபிக்காக அந்த டேட்டு விஷயம் எப்படி மாறுது, எந்த தொடர்பில் இருக்குது, அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டு பலன்கள் சொல்லணும். பூத ஜோதிடத்தில் என்றைக்குமே நான் அதில் பின்வாங்க மாட்டேன். கரெக்டாக அந்த அப்சர்வேஷனை வச்சுக்கிட்டு தான் கோச்சாரத்தில் பொதுவான கோச்சார பலன்களை கரெக்டாக அப்சர்வேஷன் பண்ணி தான் பலன் சொல்லுவோம். அதுபடி தான் கும்பராசிக்கு சொல்லியிருக்கிறேன். இது போக தனிப்பட்ட ஜாதகம் செக் பண்ணுறதா இருந்தாலும் அணுகுங்க. இதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுக்கலாம், பார்த்து கொடுப்போம். சதய நட்சத்திரத்துக்காரங்க நிறைய அணுகுறாங்க. சதய நட்சத்திரத்தில் கொஞ்சம் செஸ் இருக்கதா செய்தி இல்லைன்னு சொல்லலை. எனக்கு வர ஜாதகத்தில் கும்பராசியில் சதயம் தான் நிறையா வருது. போன வருஷம் 2023 வந்து அவிட்டம் வந்துச்சு நிறையா. இப்போ அவிட்டம் குறைஞ்சிருச்சு ஓரளவு. சதயம் நிறையா வருது. சதயத்துக்கு கொஞ்சம் செஸ் இருக்க தான் செய்யுதுன்னு இல்லைன்னு சொல்லலை. அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எதுவும் பார்க்கணும் தான் அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்து தசாபுத்தி எப்படி இருக்குது, இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், தோசை நிவர்த்தி எதாக இருந்தாலும் சொல்லுவேன். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், அது உங்களுக்கே ரீசனபிளாக இருக்கும். சரியா? ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு 3 நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திர நேயர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.